முருக என் பிள்ளையே இதை நிச்சயம் இது அப்பா கட்டளை வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் நான் காத்து அருள்வேன் தாமரை மலர் எப்போதும் மலர்ந்து உள்ளது போல

மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் முன் எண்ணத்தை அதிகப்படுத்துவேன் நிச்சயம் முன்னுடைய வாழ்க்கை அர்த்தம் உடையதாய் மாறும் தான் என்ற அகம் பாவத்தை விடுத்து அருணை மணிக்கும் தான் நடத்தி செல்வேன் எப்போதும் வரம்பில்லாத இன்பம் உடையவரும் விருப்பங்களை அளிப்பவரும் வணங்கியவரின் மல கவலைகளை தீர்ப்பதில் வல்லுநரும் காட்டை தீ போல தன் நாமத்தை உச்சரித்த அளவில் பிறவி கடலை கடக்க செய்கின்றன தங்கமே என்னையே எண்ணி என் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டு இருந்தால் உனக்கு வருகின்ற

முருகனின் கட்டளையை ஏற்று விட்டாய் அல்லவா இனி உன்னுடைய வாழ்க்கை ஜொலிக்கப் போகின்றது ஓம் முருகா